எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம் மணி சேவிங்ஸில். ஸோ நம்ம கோல்டு இப்போ இருக்கிற கோல்டு ரேட்டுக்கு கண்டிப்பாக நம்மள மாதிரி மிடில் கிளாஸுக்கும் கீழே இருக்கும். எல்லாம் நம்மள மாதிரி சொல்ல என்ன சொல்லிக்கிறேன் நான் வந்து மிடில் கிளாஸும் கிடையாது, புவர் கிளாஸும் கிடையாது. அதுக்கு நடுவில் இருக்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு மிடில் அப்பர் லோ கிளாஸ் கூட சொல்லலாம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் எனக்கும் கண்டிப்பாக கோல்டு சேவ் பண்ணணும் கண்டிப்பாக. நான் எனக்கும் 2 குழந்தைங்க, பெண் குழந்தைங்க இருக்காங்க. ஸோ நான் அவங்களுக்காக கோல்டு சேவ் பண்ணி ஆகணும். இன்றைக்கி விற்கிற ரேட்டுக்கு நான் எப்படி சேமிக்க போகிறேன்னு கேட்டிங்கன்னா எனக்கு பெரும் தலைவலியாக இருக்குது. ஸோ நான் எப்படியாச்சும் சேர்த்து தான் ஆகணும். அதுக்கு தான் நான் ஒரு சின்னதாக ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன் எப்படி சேர்க்கலான்ட்டு. அதுதான் சிறுதுளி பெருவெள்ளம் கோல்டு டைட்டில் பார்த்திங்கன்னா அப்படி தான் நான் வச்சுருக்கேன். இப்படியும் கோல்டு சேமிக்கலாம். அது எப்படி சேமிக்கலாம்னு வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்னுடைய நம்மளுடைய கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னா 6745 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த புஜ்ஜி வந்து கொஞ்சம் கூட எனக்கு வந்து கோஆப்ரேட்டே பண்ண மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன பண்ணுறேன்னா, நான் எங்கே இருக்கணும், என் கூடயே வந்து என்னை இப்படி டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன், இங்கே வந்து பக்கத்தில் படுத்துக்கிட்டு அப்படியே நோண்டிகிட்டே இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறது எனக்கே தெரியல. ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், நான் புஜ்ஜியை நான் ஒரு இது பண்ணிட்டு வரேன், சேவ் பண்ணிட்டு வரேன், தூங்க வச்சுட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் புஜ்ஜியை காட்டிட்டேன். இன்றைக்கி கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னா 6745 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கோல்டு ரேட்டு இந்த 6705 ரூபாவில் இன்றைக்கி ரேட் இப்படி போயிட்டுருக்கு. ஸோ என்னால் தங்கம் வாங்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஒரு கிராம் கூட வாங்குறது கொஞ்சம் கஷ்டம்தான் நான். ஸோ நான் அதனால தான் ஐடியா பண்ணி இப்படியும் வாங்கலாம் தங்கத்தை சொல்லி கொஞ்சம் நான் பிளான் பண்ணியிருக்கேன். பட் நான் இந்த பிளான் பண்ணிக்கிற இந்த இதை நான் ஃபாலோ பண்ணுவான்னு கூட எனக்கு தெரியாது. ஸோ நான் இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. ஸோ நான் அதை வீடியோ எடுத்து போட்டேன்னா ஒரு சில பேரால் ஃபாலோ பண்ண முடிஞ்சால் நீங்கள் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆனால் நான் ஃபாலோ பண்ணுவேனான்னு கூட எனக்கு தெரியல. நான் ஃபாலோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் ஆல்ரெடி என்னை முயற்சி போட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு இது மாதிரி யூஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் இது மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எல்லாராலையும் இந்த மாதிரி தங்கத்தை நம்ம கண்டிப்பாக சேர்க்கலாம். இன்றைக்கி ஒரு கிராம் ரேட் பார்த்தீங்கன்னா 6745 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். அரை கிராமோட ரேட் பார்த்தீங்கன்னா 3372 ரூபா வருது அரை கிராம். கால் கிராம் பார்த்தீங்கன்னா 1686 ரூபா 25 பைசா கிட்ட வருது. எப்படி நம்ம இதை நான் இது எப்படி நான் தங்கமாக வாங்க போகிறேன்னா, நான் வந்து கம்பல் அந்த மாதிரி கோல்டு இயரிங்ஸு இல்லை பேங்கிள்ஸ் அந்த மாதிரி நான் வாங்க போகிறதில்ல. ஸோ நான் அந்த மாதிரி வாங்க மாட்டேன். நான் கோல்டு காயினாக வாங்க போகிறேன். கோல்டு காயினாக வாங்கி சேவ் பண்ணி வைக்க போகிறேன். இப்போ கோல்டு காயின் பார்த்தீங்கன்னா 97 மில்லி, 100 மில்லி, 150 மில்லின்னு சொல்லிட்டு இப்போ மில்லி கணக்கில் கூட சில கடைங்களில் கிடைக்கிது. சில கடைங்கன்னா எல்லா கடைங்களும் கிடைக்குமான்னு கேட்டால் டவுட் தான். எனக்கு தெரிஞ்சு இது வந்து GRTயில் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நான் ஆனால் நம்ம GRTயில் ஒரு ஒன்று வாங்கியிருந்தோம் இல்லையா, 100 கிராம் மில்லிகிராம். ஸோ அந்த மில்லிகிராம் வந்து இந்த மாதிரி மில்லிகிராம்லாம் இருக்கிற வந்து GRTயில் கிடைக்கிது.
நான் இந்த மாதிரி தான் வாங்கி இப்போ சேவ் பண்ண போகிறேன் 1 இயர்க்கு. அப்படி தான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஒரு சில கடைங்களை விசாரித்து பார்த்தா லலிதாவில் அண்டு Saravana elite இல் பார்த்தீங்கன்னா அரை கிராம் தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்களாம். அதாவது அரை கிராம்ன்றது 500 மில்லி, 500 மில்லி தான் ஸ்டார்ட் ஆகுதாம். ஸோ நம்ம அரை கிராம்லேருந்து நான் எப்படி நான் கோல்டில் சேவ் பண்ண போகிறேன்னா அரை கிராம் தான் சேவ் பண்ண போகிறேன். அது மாதம் மாதம், அது மாதம் மாதம் கூட கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், 3 மாதத்துக்கு ஒன்ஸ் தான் சேர்க்க போகிறேன். எப்படி நான் சேர்க்க போகிறேன்னு சொல்லி பிளான் பண்ணி எப்படி காசை சேமித்து சேர்க்க போகிறேன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் பாருங்கள். தினமும் ஒரு 50 ரூபா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வருமானத்துலேருந்து தினமும், ரொம்பலாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், வெறும் 50 ரூபா தான். இந்த 50 ரூபா இருந்தால் போதும், ஓரளவுக்கு நம்ம ஒரு அரை கிராம் தங்கத்தை வாங்கிடலாம். கண்டிப்பாக அரை கிராம் தங்கத்தை வாங்கிடலாம். நம்ம அன்றாட செலவில் நம்ம எவ்வளவோ செலவுகளாக பண்ணுறோம். அனாவசிய செலவு பண்ணுறோம், அனாவசியம் இல்லாத செலவு, யூஸ்ஃபுல்லான செலவு எல்லாமே பண்ணுறோம். பண்ணும்போதே ஒரு 50 ரூபா மட்டும் நம்ம டெய்லி ஒரு உண்டியில் போட்டு வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி 50 ரூபா போடுறோம். அந்த உண்டியில் போகிற 50 ரூபா வந்து 30 நாளைக்கும் சேர்க்கலாம், 25 நாளைக்கும் சேர்க்கலாம். உங்களால் 30 நாள் முடிஞ்சால் 30 நாளும் நீங்கள் 50 ரூபா எடுத்து வைங்க. 25 நாள் முடிஞ்சால் 25 நாளும் எடுத்து வைங்க. ஆக மொத்தம் கண்டிப்பாக 25 இல்லைனா 30, இது ரெண்டுத்தையும் நம்ம கண்டிப்பாக இந்த டார்கெட் அச்சீவ் பண்ணணும். 50 ரூபா சேர்க்கும் போது 50 ரூபா டெய்லி நான் வைக்கும் போது ஒரு நாளைக்கு நான் 50 ரூபா வைக்கிறேன்னா 25 டேஸ்க்கு பார்த்தீங்கன்னா 1250 ரூபா வருது. அதுவே நான் 30 நாளைக்கு சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா 1500 ரூபா வருது. அதுவே நான் 25 நாளைக்கு நான் 1250 ரூபா வந்து 25 நாளைக்கு, சாரி 25 நாளைக்கு 1250 ரூபா வருது. அந்த 1250 ரூபாவை வந்து 3 மாதத்துக்கு நான் சேர்க்க போகிறேன். 1250 ரூபா, 1250 ரூபா, 1250 ரூபா சொல்லிட்டு 3 மந்த்ஸ்க்கு போட்டிங்கன்னா 3850 ரூபா வருது. ஸோ 3850 ரூபா வருது. இப்போது 3750 ரூபா வருது அரை கிராம். இன்றைக்கி ரேட்டு நம்ம வந்து நம்மளுடைய அரை கிராம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா 3372 ரூபா வருது அரை கிராம். ஸோ நான் 3 மாதத்துக்கு ஒன்ஸ் வந்து அரை கிராம் காயினாக எடுத்து வைக்க போகிறேன். 3250 ரூபா. நம்ம 3250 ரூபா வச்சாதான் ஸோ நம்ம போகிற கடையில் என்ன சார்ஜஸ் பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ நம்ம 3250 ரூபா கொண்டு போயிட்டு ஒரு அரை கிராம் வந்து காயினாக எடுக்க போகிறோம். 25 நாளில் சேர்க்குறோம். 25 டேஸில் நான் 50 ரூபா சேர்த்தேன்னா 3 மாதத்துக்கு 1250 ரூபா. 3 மாதத்துக்கு 1200 ரூபா எடுத்து வச்சேன்னா 3750 ரூபா வருது 3 மந்த்ஸ்க்கு. ஸோ நான் 3 மந்த்ஸுக்கு அப்படியே எடுத்து வச்சு நான் ஒரு அரை பவுனில் அரை கிராமில் காயினாக எடுத்து வச்சேன் 25. இதுவே 30 ரூபாவில் நான் சேவ் பண்ண 30 நாளைக்கு சேவ் பண்ணால் அந்த அமௌண்ட் 50 ரூபா அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1500 ரூபா வருது. இன்டூ நம்ம 3 மாதத்துக்கு போட்டோம்னா 4500 ரூபா வருது. இன்றைக்கி தங்கத்தோட ரேட்டு பார்த்தீங்கன்னா தங்கத்தோட ரேட்டு இது. அதில் பாதி நம்ம அரை கிராம் தான் எடுக்க போகிறோம். அரை கிராம் பார்த்தீங்கன்னா 3372 ரூபா. நம்மளுக்கு இங்கே வந்து 4500 ரூபாய் சேவ் ஆயிருக்கு. இப்படியும் நம்ம 25 நாளும் சேவ் பண்ணலாம், 30 நாளும் சேவ் பண்ணலாம். வெறும் 50 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி 50 ரூபா 4500 ரூபா வருது.
500 ரூபாயில் கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு அரை கிராம் தங்கத்தை எடுத்து வைக்கலாம். ஸோ நான் ஒரு சில கடைங்களை கேட்டு பார்த்தல வெறும் 50, 500 அரை கிராம்லேருந்து தான் ஸ்டார்ட்டே ஆகுதான் கோல்டு காயின். ஸோ அந்த கடைங்களை போகும்போது நமக்கு வந்து அரை கிராம் தான் சேர்க்க முடியும். இப்போது சில கடைங்களில் 100 மில்லி, 200 மில்லி, 300 மில்லி இருக்கிறதுனால இந்த 4500 ரூபாயில் நம்ம அப்படிக்கோ பிரித்து கூட எடுத்துக்கலாம். இப்போது 370 ரூபா கிராம், 3372 ரூபா போக மிச்ச பேலன்ஸ் எவ்வளோ இருக்கோ அதில் வந்து சின்னதாக இன்னும் ஒரு ரெண்டு ஒரு அரை ஒரு 100 மில்லிகிராம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது சேவாக பண்ண முடிஞ்சால் நீங்கள் அதை கூட நீங்கள் வாங்கி எடுத்து வச்சிடலாம். அரை கிராம் ப்ளஸ் ஒரு 100 மில்லி அந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படியே நான் சேவ் பண்ணிகிட்டே வரும்போது 3 மந்த்ஸ் ஒன்ஸ் தான் நான் வந்து நகை எடுக்க போகிறேன். 3 மந்த்ஸ் ஒன்ஸ் தான் நான் கோல்டு காயின் நம்ம எடுக்க போகிறோம். ஒன்று 4500 ரூபா, இல்லைன்னா 3500 ரூபா. கண்டிப்பாக 500 மில்லிகிராம் நம்ம அரை கிராம் எடுத்துடலாம். 3 மந்த்ஸ் ஒன்ஸ்க்கு அரை கிராம் எடுத்துக்கலாம். இதே வருஷத்துக்கு எவ்வளோன்னு பார்த்தோம்னா, வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 2 கிராம் சேர்ந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஒரு கால் பவுன் எடுத்து வச்சிடலாம். இது வந்து வருஷத்துக்கு ஒரு மந்த் 12 மந்த்து கம்ப்ளீட் ஆகிடும். நம்ம 12 மந்த்து பார்த்தீங்கன்னா 3 மந்த்ஸ் ஒன்ஸ் 4 3 12. ஸோ ஒரு வருஷத்துக்கு நம்ம வந்து ஒரு கால் பவுன் நகை எடுத்து வச்சாச்சு. நம்மள மாதிரி இருக்கிற நம்மளால நகையே வாங்க முடியாமல் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க, நம்மளால நகை வாங்க முடியுமா அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. ஸோ யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் சேவ் பண்ணிங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ஒரு கால் பவுனாச்சு. வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கால் பவுன் வரைக்கும் சேர்ந்தாச்சு. இது நீங்கள் கேட்கலாம், ஏன் இது காயினாக எடுத்து வைக்கிறீங்க? ஸோ நம்ம சீட்டு போட்டு சீட்டு போடும்போது நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக சில பேருக்கு இருக்காது. 1 மந்த்து கட்ட முடியாது, 1 மந்த்து கட்ட முடியாது. ஸோ அதனால் காயினாக எடுத்தோம்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். வேஸ்டேஜே உங்களுக்கு வெறும் கம்மியாக தான் கொடுப்பாங்க. மேக்ஸிமம் 1%, 3% வேஸ்டேஜ் காயினுக்கு கொடுக்குறாங்க. இதுவே நம்ம ஒரு சின்ன ஒரு கால் கிராமில் கால் பவுனில் வந்து கம்மல் எடுக்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வேஸ்டேஜே பார்த்தீங்கன்னா 12, 15, 16ன்னு சொல்லிட்டு என்ன கடைக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வேஸ்டேஜ் வந்து கண்டிப்பாக டிஃபர் ஆகும். ஸோ நம்ம வந்து எந்த ப்ரெஷரும் இல்லாமல் நம்ம வீட்டிலேயே சேமிக்க போகிறோம். உண்டியலில் போட்டு சேமித்து எடுத்துகிட்டு போயிட்டு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு அரை கிராம் வந்து காயின் எடுத்து வச்சுருப்போம். இந்த மாதிரி நம்ம காயினாகவே எடுத்து வைப்போம். ஒரு சில கடைங்களை பார்த்தீங்கன்னா wastage plus making charges plus GST. GST நம்ம ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ இது கவர்மெண்ட்டுடைய ஆர்டர்னால அதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. பட் இது மேக்கிங் சார்ஜு, வேஸ்டேஜ், இதில் நம்ம ஏதாச்சும் பண்ண முடியுதான்னு பார்க்கணும். ஒன்று நம்ம காயின் எடுக்கும் போது வேஸ்டேஜே இல்லாமல் தராங்களான்னு பாருங்கள். இல்லைன்னா வேஸ்டேஜ் சில கடைகளில் இருந்துச்சு கூட மேக்கிங் சார்ஜஸ் வந்து கண்டிப்பாக பண்ணுறாங்க. அந்த டை சார்ஜஸ் சொல்லிட்டு பண்ணுறாங்க. ஒரு சில கடைங்களை நீங்கள் காயின் எடுக்கும் போது மட்டும் கொஞ்சம் விசாரிங்க. மேக்கிங் சார்ஜஸ் அண்ட் வேஸ்டேஜ் இதில் ஏதாச்சும் நம்மளுக்கு கண்டிப்பாக பெனிஃபிட் கண்டிப்பாக நம்ம எடுப்போம் அதில். ஸோ அந்த மாதிரி இருக்கிற கடைங்களாக பார்த்து சர்ச் பண்ணிவிட்டு நீங்கள் எடுங்க. சில கடையில் வேஸ்டேஜ் 1% கூட கொடுக்குறாங்க. சில கடைங்களை வந்து மேக்கிங் சார்ஜ் இல்லாமல் வெறும் வேஸ்டேஜ் மட்டும் கொடுக்குறாங்க. சில கடையில் மேக்கிங் சார்ஜ் போட்டு வேஸ்டேஜ் இல்லாமையும் கொடுக்குறாங்க. ஸோ வந்து நம்ம வந்து எந்த கடையில் நம்ம வாங்குறோமோ அங்கே கண்டிப்பாக விசாரிச்சுட்டு நம்மளுக்கு காயினுக்கு என்ன வேஸ்டேஜ், என்ன மேக்கிங் சார்ஜ் போடுறாங்க, எவ்வளோ, அது மாதிரி பார்த்துட்டு அந்த கடையை சூஸ் பண்ணி பண்ணுங்க. நான் விசாரித்த வரைக்கும் சில கடைங்களை பார்த்தீங்கன்னா 1% ஒரு சில கடைங்களை போடுறாங்க, 1.5% சில கடையில் போடுறாங்க, சில கடையில் 3% வரைக்கும் காயினுக்கு வேஸ்டேஜ் போடுறாங்க.
ஸோ நீங்கள் எனக்கு தெரிஞ்சு Saravana elite அண்டு லலிதாலலாம் உங்களுக்கு வந்து வேஸ்டேஜ் எப்படின்னு தெரியல, கம்மியாக தான் மேபி நகைக்கே கொஞ்சம் கம்மியாக தான் போடுறாங்க. அது என்னென்னு நீங்கள் பார்த்து கடைங்களை பார்த்து விசாரிச்சுட்டு நீங்கள் அந்த காயின் வாங்குங்க. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, உங்களுக்கு பெனிஃபிட்டாக தோணுச்சுன்னா இந்த ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க இந்த வீடியோக்கு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து வேறு ஏதாச்சும் யூஸ்ஃபுல்லாக வீடியோ வந்து நான் உங்களுக்கு அடுத்தது சென்ட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க friends. Thank you so much. Bye friends.